அன்பர்களே வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் 2025. தன்னலம் கருதாது மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்ட கடகராசி அன்பர்களே, நவக்கிரகத்தின் அவரவர் கர்மவினைக்கு ஏற்ப தன் சுப மற்றும் அசுப பலன்களை அளிக்கக்கூடியவரான சனிதேவர் தன் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னிராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்க்க இருக்கின்றார். கடகராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகின்றார். சனி பகவான் தன் நின்ற ராசியில் நின்று மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியான லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னிராசியான முயற்சி ஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான ரண ரோகஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். பலன்கள். சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதினால் பொருளாதார விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். புதிய ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வெளிநாடு விஷயங்களில் அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். சேவை சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகளின் மூலம் மனதளவில் சில தெளிவுகள் உருவாகும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். பலன்கள். சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னிராசியான முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதினால் உடன் பிறந்தவர்களிடத்தில் இருந்து வந்த எதிர்பார்ப்புகள் மறையும். இனம் புரியாத சில சஞ்சலங்கள் விலகும். மனதளவில் புதிய தெளிவுகள் பிறக்கும். இடப்பெயர்ச்சி முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். பணிபுரியும் இடத்தில் பொறுமை பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில காரியங்கள் சாதகமாக முடியும். அக்கம்பக்கம் இருப்பவர்களிடத்தில் ஒத்துழைப்புகள் மேம்படும். சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியான ரண ரோகஸ்தானத்தை பார்ப்பதினால் எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். பணி சார்ந்த சுப செய்திகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். இழுபறியாக இருந்து வந்த சில வழக்குகள் சாதகமாக முடியும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். தடைப்பட்ட சில வரவுகள் மீண்டும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். சனி பகவான் ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பதனால் பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதளவில் போராட்டங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். வியாபாரங்களில் எதிர்பார்த்த லாபங்கள் காலதாமதமாக கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு வர்த்தக விஷயங்களில் சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடு மேற்கொள்வது மேன்மையை தரும்.
தம்பதிகளுக்குள் இருந்து வந்த வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். எதிர்காலம் குறித்து சில முதலீடுகள் மேற்கொள்வது குறித்த ஆலோசனைகள் கிடைக்கும். சில அனுபவங்கள் மூலம் பக்குவம் பிறக்கும். எதிர்பாராத சில திடீர் வாய்ப்புகள் மூலம் வாழ்வில் மாற்றங்கள் உருவாகும். முன் யோசனை இன்றி செயல்படுவதை தவிர்ப்பது நெருக்கடிகளை குறைக்கும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் விழிப்புணர்வுடன் இருக்கவும். குடும்பம் மற்றும் பெண்களுக்கு குடும்பத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகளில் விலகி அமைதி பிறக்கும். உறவினர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். உங்கள் பேச்சுக்கு மதிப்புகள் கூடும். கணவன் மனைவி இடையே புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். குழந்தைகளிடத்தில் மனம் விட்டு பேசுவதன் மூலம் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். பொருளாதார நிலையிலிருந்து வந்த பின்னடைவுகள் படிப்படியாக குறையும். தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. புதிய வீடு வாங்குவதற்கு தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். மாணவர்களுக்கு தடைபட்ட கல்லூரி படிப்பை மீண்டும் தொடர்வதற்கான சூழல்கள் உருவாகும். அரசு வகையில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். விளையாட்டுப் போட்டிகளில் சில அனுபவங்கள் மூலம் மாற்றமும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். கல்வி நிமித்தமான சில முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் பற்றி கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். நீதி மற்றும் கல்வி தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு கவனத்தோடு செயல்படுவது நல்லது. அரசு பணி சார்ந்த முயற்சிகள் சாதகமாக முடியும். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் சில திருப்பங்கள் ஏற்படும். புதிய தொழில் சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். அரசு வகையில் சில உதவிகள் சாதகமாக அமையும். விவசாய பணிகளில் முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றமும் விளைச்சலும் அதிகரிக்கும். பாசனம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வெளிநாட்டு வர்த்தகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான சூழல்கள் அமையும். வர்த்தக முதலீடுகளில் சற்று கவனம் வேண்டும். நன்மைகள். கடகராசி அன்பர்களுக்கு சில அனுபவங்கள் மூலம் மனதளவில் புதிய புரிதல்களும் பக்குவங்களும் பிறக்கும். தன வரவுகளில் இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் குறையும். பூர்வீகம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கவனம். கடகராசி அன்பர்கள் சேமிப்பு தொடர்பான விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். திட்டமிட்ட சில காரியங்கள் நிறைவேறுவதில் அலைச்சல்கள் ஏற்படும். உயர் பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு இடத்தில் சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை பகிர்வது நன்மையை தரும். வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து வர ஆதரவுகள் அதிகரிக்கும். மேலே கூறப்பட்டுள்ள பலன்கள் யாவும் பொது பலன்களே. அவரவர்களின் தசாபுத்திக்கு ஏற்ப பலன்களில் மாற்றங்கள் உண்டாகும்.